ஏண்டா உனக்கு 33 சென்ட் தர்கா கொடுத்துருக்குறோம், இந்துக்கள் பெருந்தன்மையா முருக பக்தர்கள் கொடுத்தது, அதோட இருக்க வேண்டியதானே. முருக பக்தர்கள் அங்க காசி விஸ்வநாதரோட பக்தர்கள் அவனோட மத உணர்வை புண்படுத்துறது, அந்த மலையோட புனிதத்தை கெடுக்க விஷயமா ஆடு வெட்டுறேன் கோழி இருக்கிறங்கிறது, சமண குகையில போயிட்டு பச்சை பெயிண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் முட்டாள்தனம் இல்லையா? Thiruparankundram விஷயத்துக்கு சென்னையில ஏன் யாத்திரை கேட்கிறாங்க? இப்ப நீங்க மணிப்பூர் விஷயத்துக்கு இங்க மதராசுல வந்துட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்த அலோவ் பண்ணீங்க அப்படின்னா Thiruparankundram விஷயத்துக்கு நான் ஏன் திருவல்லிக்கேணில நடத்தக்கூடாது? கோர்ட் அப்சர்வேஷனை அப்படி நீங்க கடைபிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அமல்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. செக்கந்தர் மலையில சொல்லாது thiruparankundram முருகன் மலை தாண்டா, இது தமிழ் இலக்கியத்துல திருமுருகாற்றுப்படையில சொல்லியிருக்கிறான்னு சொன்னது தப்பா? அந்த 33 சென்ட் இடம் மட்டும்தான் தர்காவுக்கு கோர்ட்டு உத்தரவுப்படி இருக்கு. மத்தபடி படிக்கட்டுல ஏறி மலையில போறீங்களே அது கூட முருகனுக்கு சொந்தம், முஸ்லிம்கள் மேல போக கூடாது.
நேத்து சென்னையில இருந்து யாத்திரை, இந்த thiruparankundram இஷ்யூக்கு ஒரு யாத்திரை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கோர்ட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது எதுக்கு அந்த thiruparankundram இஷ்யூக்கு இங்க சென்னையில எதுக்கு பாத யாத்திரை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கு நேத்து. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விஷயங்களை சொல்லணும் விரும்புறேன்.
ம்
முதல்ல கோர்ட்டோட இந்த அப்சர்வேஷன், இது ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, ஜட்ஜ்மெண்ட்டை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க, இன்னொரு நாள் சொல்றேன்னு சொல்லி.
ம் ம்
இந்த அப்சர்வேஷன்ல I don't agree, எனக்கு இதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா thiruparankundram இஷ்யூக்கு சென்னையில ஏன் யாத்திரை கேட்கிறாங்க? காஷ்மீர்ல பிரச்சனைனா சென்னையில பிரச்சனை பண்றாங்கல்ல. சிஏஏ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தோம். அது பங்களாதேஷ்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து அடித்து விரட்டப்படக்கூடிய சிறுபான்மை மக்கள், இந்து, கிறிஸ்டின், புத்திஸ்ட், சீக்கியர்கள், அங்கெல்லாம் வேற வழி இல்ல. அங்க உள்ள மத பெரும்பான்மைவாதிகள் முஸ்லிம்கள் அடித்து விரட்டுறான். வாழ வழி இல்லாம நம்ம ஆளுங்க உள்ள வரான். வெறும் இந்து இல்ல, கிறிஸ்டின் வரான், முஸ்லீம் கிறிஸ்டின் வரான், புத்திஸ்ட் வரான், சீக்கியன் வரான், எல்லாம் வரான். அவனுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறோம். இங்கே எவனும் வரப்போறது இல்லை, அங்கேருந்து இங்க வரப்போறது இல்லை. உடனே அதை எதிர்த்து சென்னையில வந்துட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, போராட்டம் நடத்துறீங்க. காஷ்மீர் எங்க இருக்கு? காஷ்மீர்ல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு நீங்க கன்னியாகுமரியில நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், சென்னையில வந்துட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய thiruparankundram விஷயத்துக்கு எங்க மலையோட புனிதத்துக்காக, எங்க மலையை காக்க சென்னையில ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதா? கோர்ட் வந்துட்டு இந்த ஜுடிஷியல் ஓவர் ரீச்னு சில கான்செப்ட் உண்டு. தேவையில்லாத விஷயத்துல தேவையில்லாத அப்சர்வேஷனை ஜஸ்ட் லைக் that pass பண்ணிட்டு போக கூடாங்கிறது என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட். நான் 10 ஆண்டுகளுக்கு மேல லா காலேஜ்ல ப்ரொஃபஸரா சொல்றேன். ஏன்னா அப்சர்வேஷனுக்கும் ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நிறைய பேருக்கு தெரியாது மக்களுக்கு. பாருங்க, கோர்ட்டே அப்படி சொல்லிடுச்சு, கோர்ட்டே அப்படி சொல்லிச்சும்பா. அப்சர்வேஷன் பைண்ட் பண்ணாதவங்களை கோர்ட் அப்சர்வேஷனை அப்படி நீங்க கடைபிடிக்கணுங்கிற அவசியம் இல்ல, அமல்படுத்தணுங்கிற அவசியம் இல்ல. ஜட்ஜ்மெண்ட்டை தான் கடைபிடிக்கணும், அமல்படுத்தணும். ஆனா கோர்ட் ஏன் தேவையில்லாம இந்த மாதிரி பேசுது? அப்ப இன்னொரு ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இங்க நீங்க பேசவே கூடாதா என்ன? எங்க எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டாங்களா? இப்ப மணிப்பூர் மணிப்பூர்னு பேசுறாங்களே சார். நான் மணிப்பூர் நேரடியா போயிட்டு வந்தோம் சார். அங்க தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க சார். தமிழர்கள் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில்னு மிகப்பெரிய கோயில் கட்டி வச்சிருக்காங்க, பர்மா பார்டர். அங்க உள்ள இஷ்யூ எனக்கு நேரடியா தெரியும், எவ்வளவு பெரிய வளர்ச்சி அங்க வந்திருக்குன்னு எனக்கு நேரடியா பார்த்தவன். மணிப்பூர் யாராச்சும் பார்த்திருக்கிறாங்களா?
ஆனா மணிப்பூருக்காக எதுக்கு எடுத்தாலும் இங்க குரல் கொடுக்குறாங்க? இங்க ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்களா இல்லையா? இப்ப நீங்க மணிப்பூர் விஷயத்துக்கு இங்க மதராசுல வந்துட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்த அலோவ் பண்ணீங்க அப்படின்னா Thiruparankundram விஷயத்துக்கு நான் ஏன் திருவல்லிக்கேணியில நடத்தக்கூடாது? தமிழ் கடவுள்னு சொல்றோம், அது என்ன Thiruparankundram கடவுள்? அவரு முருகன் தமிழ் கடவுள் தானே, தமிழர்கள் எல்லாமே குரல் கொடுக்கலாம்ல. மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்காருல முருகன், அப்ப பாரத நாடு முழுவதும் கூட குரல் கொடுக்கலாம்ல. அதனால கோர்ட்டோட இந்த அப்சர்வேஷன்ல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இங்க வந்துட்டு யாத்திரை நடத்தணும்னு கேட்டது பிஜேபி கிடையாது, RSS கிடையாது, இந்து முன்னணி கிடையாது. ஏதோ ஒரு அமைப்பு, பாரத் முன்னணி, அப்படி பாரத் இந்து முன்னணி ஏதோ பேப்பர்ல வந்துச்சு, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்க தான் கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மின்ட்டுல வந்துட்டு ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்கு, அங்கே இருந்து வந்துட்டு கந்தக்கோட்டம் முருகன் கோயில் வரைக்கும் நாங்க யாத்திரை போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல இருந்து.
சரி, இது வரைக்கும் அந்த மாதிரி அங்க நிறைய டிராபிக் இருக்கு, அங்க விட முடியாது அப்படிலாம் கோர்ட்டு சொல்லுது, அதை ஏத்துக்கலாம். சரி, கோர்ட்டுக்குன்னு சில விஷயம் இருக்கும், மக்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது, சிரமம் வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா Thiruparankundram விஷயத்துக்கு இங்கேயே நீங்க வந்துட்டு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ண நினைக்கிறீங்க, யாத்திரை நடத்தணும்னு கேட்கறீங்க அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். கோர்ட்ல இருக்கக்கூடிய ஜட்ஜஸ், நீங்க எல்லாம் லேர்ன்டு ஜட்ஜஸ், தயவு செய்து மக்களோட உணர்வுகளையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நாட்டுல என்ன நடக்குதுங்கிறதையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அப்சர்வேஷன் கொடுக்கணுங்கிறது ஒரு லா காலேஜ் ப்ரொஃபஸரா என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட்.
சார், இப்போ நீங்க இந்த ஒரு விஷயம் பேசிட்டு இருக்க மத்தியில இது வந்து இஸ்லாமியருக்கு சொந்தமான மலையா முருகருக்கு சொந்தமான மலையா பேசப்பட்டு இப்போ வந்து என்னன்னா சமணருக்கு சொந்தமான மலைன்னு சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மறுபடியும் சொல்றேன், சங்க இலக்கியத்துல 2000 வருஷத்துக்கு முற்பட்ட திருமுருகாற்றுப்படையில அது வந்துட்டு thiruparankundram என்பது முருகன் மலைன்னு சொல்லப்பட்டிருக்கு. சமண மதமும் இங்க பரவணிச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. நாளடைவில் அங்க ஒரு சமண குகையும் இருக்கு. நாங்க வச்சே வேணாம்னு சொல்றோமா? சமணர்களை யாராச்சும் முருகன் அங்க இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் இதை வழிபடக்கூடிய ரெண்டு கோயில்களையும் வழிபடக்கூடிய தமிழர்கள் இந்துக்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி ஏதாச்சும் பண்ணிருக்கிறாங்களா? கிடையாது. இல்ல, சமணர் குகை இருந்துட்டு போகட்டுமே. ஆனா பழசு அது முருகன் தான். அது Thiruparankundram மலை என்பது முருகன் மலை, அதுல டவுட்டே இல்ல. அதுக்கப்புறம் சில வருஷங்களுக்கு சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த சமணர் குகையும் வந்திருக்கு, இருந்துட்டு போகட்டும். நான் என்ன சொல்றேன்னு, இந்த நாட்டில தோன்றிய அத்தனை மதங்களும், புத்த மதம் உட்பட சீக்கிய மதம் உட்பட நாங்க எல்லாத்தையும் இந்து மதம் நினைக்கிறோம். அம்பேத்கர் எப்படிதான் சார் சொல்லியிருக்கிறாரு? அவரு ஹிந்து கோட் பில்னு எழுதுறாரு சார். ஹிந்து கோட் பில்லுங்கிறது இந்து சட்ட மசோதா. அது யாராருக்கு தெரியுமா? யாரெல்லாம் முஸ்லீம் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்டின் இல்லையோ, மத்த எல்லாத்துக்கும் அந்த சட்ட மசோதா. அப்ப என்ன அர்த்தம்? கிறிஸ்டினை தவிர முஸ்லீமை தவிர மத்த எல்லாம் இந்து மதத்துக்கு கீழே கணக்குன்னு தானே அர்த்தம். நாமளா சொல்றோம். அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். அவரோட பெரிய அறிவாளி இந்த நாட்டுல எவனாச்சும் இருக்கிறானா? கிடையாதுல்ல. அப்ப சமணரும் இந்து தான் எங்களை பொறுத்தளவு இருக்கட்டும். சரி, இஸ்லாம் வந்துட்டு இந்து இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரே, கிறிஸ்டின் இந்து இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு, அப்ப அங்க இஸ்லாமிய தர்கா அங்க இருக்கக்கூடாது அப்படியா சொல்றோம்? இல்லையே, இருக்கட்டும். நான் அதுலயும் கூட பாருங்க, அந்த சமண குகை இருக்குல்ல, அதுல ஏதோ மதவெறி பிடிச்ச சில இஸ்லாமிய அங்க போயிட்டு பச்சை பெயிண்ட் அடிக்க வச்சிருக்கிறான். ஏண்டா உனக்கு 33 சென்ட் தர்கா கொடுத்துருக்குறோம், இந்துக்கள் பெருந்தன்மையா முருக பக்தர்கள் கொடுத்தது, அதோட இருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு முருக பக்தர்கள் அங்க காசி விஸ்வநாதரோட பக்தர்கள் அவனோட மத உணர்வை புண்படுத்துறது, அந்த மலையோட புனிதத்தை கெடுக்க விஷயமா ஆடு வெட்டுறேன் கோழி இருக்கிறங்கிறது, சமண குகையில போயிட்டு பச்சை பெயிண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் முட்டாள்தனம் இல்லையா? எவன் செஞ்சிருந்தாலும் தப்பு. உடனே 4 பேர் கிளம்பிடுவான், பச்சை பெயிண்ட முஸ்லீம் அடிச்சான், இந்து கூட அடிச்சிருக்க கூடாதா? ஏண்டா ஊருக்கு இழைச்சவன் இந்து தானா? பச்சை பெயிண்ட் அடிச்சாவே எவன் அடிப்பான்னு தெரியும்ல. சரி ஒரு பேச்சுக்கு சொல்றேன், எவனோ மத பிரச்சனையை உண்டு பண்ணணுங்கிறதுக்காகவே வேணும்னே பச்சை பெயிண்ட வேற மதத்துக்காரன் எவனாச்சும் அடிச்சதா கூட வச்சுப்போம், அதுவும் தப்பு. தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க சார் எவனா இருந்தாலும். சார் அங்க thiruparankundram மலை தான், அதுல எவனுமே நம்மள பேச்சுக்கு கூட இந்த சிக்கந்தர் மலை சொல்றதை ஏத்துக்க மாட்டோம், முடியாது. பிரச்சனை வராத வரைக்கும் அமைதி. நீ எப்ப அட்டுழியம் பண்ண ஆரம்பிச்சிட்டியோ அதை ஆரம்பத்துல அடக்கி வைக்கணும் சார்.
இதுக்கு முடிவு என்னதான் சார் நீங்க பாக்குறீங்க? இதோட முடிவு எங்க போய் நிக்கப்படுது?
மூடர்கள்லாம் இங்க மூடிட்டு இருக்கணும், அதான் முடியும். மத வெறி பிடிச்சவன்லாம் மதத்தை அடக்குவோம் நாங்க. நீ அடங்கலன்னா நாங்க அடக்குவோம்.
பட் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் வந்து அண்ணாமலைக்கு வந்து இந்த விஷயத்துக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
அப்பதான் பயம் வரும் அவனுக்கு.
thiruparankundram இஷ்யூவை வந்து பிஜேபி வந்து வேற ஒரு ஆங்கிள் வந்து கொண்டு போக பாக்குறாங்க, இது தவறான முறை இது அப்படின்ற மாதிரி கண்டனம் ஒண்ணு தெரிவிச்சிருக்காரு.
நாங்க என்ன அங்கில கொண்டு போறோம் சொல்லுங்க? நாங்க ஏதாச்சும் ஒரு வார்த்தை தப்பா பேசிருக்கோமா சார்? எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரா? அங்க தர்கா இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? தர்காவை தூக்கி எறின்னு சொல்லியிருக்கிறாரா? முஸ்லிம்கள் மேல போக கூடாது, தர்கா இடையில வந்தது அந்த முருகன் மலை தான், முஸ்லிம்கள் அங்க போய் வழிபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? அந்த 33 சென்ட் இடம் மட்டும்தான் தர்காவுக்கு கோர்ட்டு உத்தரவுப்படி இருக்கு, மத்தபடி படிக்கட்டுல ஏறி மலையில போறீங்களே அது கூட முருகனுக்கு சொந்தம், எங்க படிக்கட்டுல எங்க முருகன் படிக்கட்டுல நீ ஏறி போக கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? இல்லவே இல்லையே சார். எங்க தலைவர் அப்படி கிடையாது சார். நாடு முழுவதும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி, அமித்ஷா அவர்கள் உட்பட அத்தனை தலைவர்களும் thiruparankundramத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தெரியும் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் ஒரு வார்த்தை விட்டுருக்காங்களா? அமைதி காப்போம், அமைதி காப்போம். எங்க பிரதமர் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா சார்? 500 ஆண்டுகளாக லட்சக்கணக்கான இந்துக்கள் இன்னுயிரை தியாகம் பண்ணி, அதுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணி, நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும், ஜட்ஜ்மெண்ட் வருது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொன்னார்? அப்படி எங்களுக்கு ஆனந்த தாண்டவம் ஆடணும், ஆனந்த கண்ணீர் விடணும், கதறி கதறி அழணும் சொல்லி எங்களுக்கு உணர்வு வருது. ஆனா எங்க பிரைம் மினிஸ்டர் சொன்னார், அமைதியா இருங்க, 500 வருஷமா நம்ம போராடுறோம், ஆனா நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சில பேருக்கு கொஞ்சம் இது என்னத்தான் நியாயம்னா கூட நம்ம கொண்டாடத்தை பார்த்து அவங்க ஃபீல் பண்ணிடக்கூடாது சார். துக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாம் சார், ஆனந்தத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
மகிழ்ச்சி.
ஆனா அத்தனை இந்துக்களும், கோடிக்கணக்கான இந்துக்கள், இந்தியாவில இருக்கக்கூடிய இந்துக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய பாரத நாட்டு இந்துக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு அமைதி காத்தோம் சார். எங்க மகிழ்ச்சி அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டோம். ஏன் கொஞ்சம் பேர் இருந்தாலும் என் இஸ்லாமிய சகோதரன் ஒருத்தன் கூட ஃபீல் பண்ணக்கூடாது, ஒருத்தன் கூட ஃபீல் பண்ணிடக்கூடாது. அவனுக்கு அது நியாயம்னு தெரியும். ஆனாலும் நம்ம தோத்துட்டோம், நம்ம இழந்துட்டோம்னு ஒரு ஃபீல் வந்துடக்கூடாது. அவன் இழக்கல, ஏன்னா அது அவனது இல்ல. என்ன சொல்ல போனா அந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் நல்லது செஞ்சிருக்கு. ஏன்னா முகமது நபி சொல்லியிருக்கிறாருல்ல, இன்னொரு மத வழிபாட்டு தலத்து மேல கட்டக்கூடாது தப்புன்னு நபி சொல்லியிருக்கிறாரு. அதை காப்பாத்தி கொடுத்திருக்கிறோம். நபிகள் சந்தோஷப்பட்டிருப்பார், அல்லாஹ் ஆனந்தப்பட்டிருப்பார். எப்படிப்பட்ட தலைவர்களை நாங்க நாடு முழுவதும் வச்சிருக்கிறோம். அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தப்பறம் எங்க RSS தலைவர் சொல்றாரு, எல்லா மசூதிலையும் போய் நீ தொல்லியல் ஆராய்ச்சி பண்ணாதடா, கடந்த காலம் அப்படியே இருந்துட்டு போகட்டேன்டா, அடுத்த வேலையை பாருங்கடான்றாரு. அப்படிதான் எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் நியாயமா பேசுறாரு. என்ன சொல்றாரு அவர்? அசைவம் கொண்டு போகாதீங்க, அனிமல் சாக்ரிஃபைஸ் மட்டும் பண்ண வேண்டாம், மத்தபடி வழிபாடு நடத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன நாங்க வேற கோணத்துல பாக்குறோம்? செக்கந்தர் மலையில சொல்லாது, thiruparankundram முருகன் மலை தாண்டா, இது தமிழ் இலக்கியத்துல திருமுருகாற்றுப்படையில சொல்லியிருக்கிறான்னு சொன்னது தப்பா? இந்துக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா எவனும் நம்மள ஒண்ணுமே செய்ய முடியாது. நாம என்னைக்கும் எந்த மதத்துக்காரனுக்கும் எதிராக பேசக்கூடாது. இந்த நாட்டுல ஒரே ஒரு முஸ்லீம் இருக்கிறான், ஒரே ஒரு கிறிஸ்டின் இருக்கிறானாலும் 100 கோடி பேர் இந்து இருந்தாலும் நமக்கு உள்ள அதே உரிமை அவனுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அவன் நம்ம சகோதரன். அவன் மதம் தான் வெளிநாட்டுல இருந்து வந்துச்சு ஒழிய அவன் நம்ம நாட்டுக்காரன். ஆனா நாம 100 கோடி இருக்கும்போது கொஞ்சம் கோடி பேர், 10 கோடி 15 கோடி பேர் இருந்துகிட்டு நம்மளை எவனாச்சும் சீண்டுனா அப்படின்னா விட்டு கொடுக்க கூடாது. அப்படி விட்டு கொடுத்தா நீ கோழை, நீ முட்டாள், நீ சூடு சொரண எட்டுறவன். எவனெல்லாம் நமக்கு ஆதரவா குரல் கொடுக்காம, இந்துக்களுக்கு ஆதரவா முருகனுக்கு ஆதரவா குரல் கொடுக்காம வாக்கு வங்கிக்காக முஸ்லீம் ஒற்றுமையா இருக்கிறாங்க, கிறிஸ்டின்ஸ் ஒற்றுமையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் ஆதரவா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் ஆதரவு கொடுக்குறானோ அப்படிப்பட்ட கட்சியை ஒருத்தனுக்கும் ஓட்டு போடக்கூடாது. நீங்க ஓட்டுல உங்களோட உணர்வை காமிச்சா மட்டும்தான் நாட்டுல நல்ல மாற்றம் வரும், நம்மளோட மதத்தை நம்மளோட கடவுளை காப்பாற்ற முடியும்.